விஜே பாரு வந்து Kamrudin கிட்ட வந்து மறுபடியும் அந்த லவ் ட்ராக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து வெளியே ஹார்ட் வந்து வெளியே விட்டுட்டே இருக்காங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா மற்ற கண்டெஸ்டன்ட்டுக்கெல்லாம் வந்து உனக்காக வந்து நான் ரெஃபர் பண்ணி பேசணும் இல்லையா. அதே மாதிரி ரொம்ப ஒஸ்ட்டாக விளையாடுனது வந்து கானா வினோத். இவர் வந்து ஒரு கேமில் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஏன்னா அவர் அவர் ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் அப்படி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஆனால் பட் வந்து இருக்கிறதுல மிக மிக லோயஸ்டா ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா வினோத் அவர்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காரு கானா வினோத். நேற்று வரைக்கும் கேம் வந்து நல்லா எப்படி விளையாடினாங்கன்னா சபரி நல்லா விளையாடிருந்தாரு, விக்கில்ஸ் விக்ரம் வந்து நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. ஹை கைஸ், உங்கள் GMS tamizha இன்னைக்கு வந்து என்ன பத்தி பேச போறோம் அப்படின்னா Bigg Boss season nine. Bigg Boss season nine வந்து நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ், சில்ட்ரன்ஸ் எல்லாம் பார்க்குற அளவுக்கு வந்து ஒரு பிரபலமாயிட்டு நல்லா ஒரு செலிபிரிட்டிலாம் போடும்போது என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த Bigg Boss season nine வந்து கரெக்டாக தான் விளையாடுறாங்களா, இல்லை மக்கள் வந்து பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, எந்த அளவுக்கு மோசமான நிலையில போயிட்டு இருக்கு, இதெல்லாம் ஒரு கேம் ஐயா அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான நிலையில தான் போயிட்டு இருக்கு. இதை பற்றி பேசுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். GMS tamizha வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் சொல்லக்கூடிய தகவல் மூலியமா வந்து சார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த Bigg Boss season nine வந்து அப்ப வந்து இந்த லவ் கேரக்டர்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு பேர் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பக்கம் நல்லா இருக்கு, ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் என்னத்துக்கையா விட்டதுங்க போட்டுட்டு வந்து நிக்கிறீங்க, தூக்கி வெளியே விசாரிட்டு வேற எல்லாம் விளையாடுங்க வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எதுக்கு யாரை சொல்ல வர அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kamrudin பார்வதி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து லவ் கேம் விளையாடுறான் அப்படின்னு சொல்ற இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் வந்து சண்டை போடுறது, ரெண்டு நாள் வந்து ரொமான்டிக் பண்றது, ரெண்டு நாளைக்கு வந்து நார்மல் ஆகுறது, மறுபடியும் விளையாடுறது, கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும்போது மற்ற கண்டெஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சரியான அந்த கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து இவங்க வந்து ஒரு லவ் ட்ராக் பண்ணிட்டு இவங்க வந்து எல்லாத்தையும் வந்து இவங்க அப்படி இவங்க அப்படி அப்படி சொல்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு மறுபடியும் வந்து இல்லை நான் நல்லவங்க, நான் வந்து உத்தமானவங்க, நாங்கள் வந்து நேர்மையாக போகிறோங்க, நான் தப்பு பண்ணிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா தேவையில்லாம கதை வந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்காதீங்க. இப்போ என்ன சொல்ல வரேன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து Kamrudin விஜே பாரோ வந்து என்ன பண்ணாங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு பேர் தனித்தனியாக இருக்கிறோம், நாங்கள் கேமை விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பிரிஞ்சுட்டு இருக்கும்போது கேம் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டாக போச்சு. கேம் பற்றி நல்லா அது இல்லாமல் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கேம் வந்து ஃபினாலே கேம் விளையாடும் போது நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போச்சு. சமீபத்தில் நேற்று இருந்து மறுபடியும் வந்து என்ன பண்ணாங்கன்னா விஜே பார் வந்து Kamrudin கிட்ட வந்து மறுபடியும் அந்த லவ் ட்ராக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து வெளியே ஹார்ட் வந்து வெளியே விட்டுட்டே இருக்காங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா மற்ற கண்டெஸ்டன்ட்டுக்கெல்லாம் வந்து உனக்காக வந்து நான் ரெஃபர் பண்ணி பேசணும் இல்லையா, என்ன வந்து என்னத்த சொல்லணும், நான் அதுக்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குறாங்க, உங்களுக்கே பிரச்சனை என்னன்னு தெரியுது, இந்த பிரச்சனை வந்து வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து மறுபடியும் அந்த விஷயத்துக்கு போகாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பாரு, விக்கில் விக்கில்ஸு, அதுக்கப்புறம் வினோத், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஆனால் பட் வந்து அவங்க வந்து எடுத்துக்கிற நிலைமையில இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டா என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. சாண்ட்ரா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பாரு கிட்ட வந்து ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் நல்லா நெருக்கமாக ஒரு தோழியாக வந்து பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த விளையாடிட்டு இருக்கும்போது வந்து கமருதீனை பத்தி அப்படி நடந்துக்கணும், இப்படி நடந்துக்கணும், அவனை பார்க்கறதுக்கு சலிக்கல, இப்படிலாம் நடப்பானா, ஐயோ நான் இப்படிலாம் இவங்க கூட பழகணும் அப்படின்ற மாதிரி எப்படியெல்லாம் கொச்சப்படுத்தி பேசுறோமோ அந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு நேர்மையான இருக்கிற உத்தம அப்படின்ற மாதிரி பேசிட்டு இப்போ வந்து மறுபடியும் வந்து என்னன்னா அவங்க கூட சேர்ந்துட்டு மறுபடியும் போயிட்டு இப்போ சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அள வச்சுட்டு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு கலவரத்தை வந்து உண்டாக்கிட்டு இருக்காங்க தான் தோணும். இந்த கலவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலே கேம் வந்து நம்ம வந்து இன்ட்ரெஸ்டாக பார்க்க முடியுமா என்ன பார்க்க முடியாது. இவங்களெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் நேற்று சொன்ன மாதிரி தான் வந்து ரெட் கார்டு கொடுத்து தூக்கி விசாட்டிகிட்டே இருக்கணும். அதை கொடுத்து தூக்காம வந்து இன்னும் பிக் பாஸ் வந்து பார்த்துட்டு இருக்குன்னு தான் தோணுது. கண்டிப்பாக வந்து சனிக்கிழமை வந்து அவங்கள வந்து பிக் பாஸ்லேருந்து ரெட் கார்டு கொடுத்து யாருன்னா ஒருத்தர் தூக்குனா போதும், கேம் வந்து சூப்பராக விளையாடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. நேற்று வரைக்கும் கேம் வந்து நல்லா எப்படி விளையாடினாங்கன்னா சபரி நல்லா விளையாடிருந்தாரு, விக்கில்ஸ் விக்ரம் வந்து நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் திவ்யா ஓரளவுக்கு விளையாடிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து கமருதீன் ஓரளவுக்கு விளையாடிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் கேம் வந்து நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி லவ் ட்ராக் வந்து இப்போ கமருதீனுக்கு பாருக்கும் வந்து பிரச்சனை தான் இந்த வாரம் ரெண்டு மூணு நாள் வந்து பேச போகுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப ஒஸ்ட்டாக விளையாடினது வந்து கானா வினோத். இவர் வந்து ஒரு கேமில் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா அவர் அவர் ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் பட் வந்து இருக்கிறதுல மிக மிக லோயஸ்ட்டாக ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா வினோத் அவர்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காரு கானா வினோத். இப்படியே போயிட்டு இருந்தாங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக இந்த வீக்ல இருந்து வரப்போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பட் வந்து மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கு இருக்குது, அதை பயன்படுத்தி இவர் வந்து நல்லா கேம் விளையாடி திறமையா விளையாடினாங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட் பேங்கிங் வந்து நிறைய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்னன்னா நான் வந்து பிஆர் டீம் வச்சிருக்கேன், நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு நிறைய பேர் பண்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சும் இந்த விஷயத்தை வந்து செய்யறத வந்து எனக்கு வந்து சரியில்லைன்னு தோணுது. மக்களே உங்களுக்கு என்னன்றது கருத்து வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. VJ Paru Kamruddin வந்து மறுபடியும் லவ் ட்ராக்கில் உள்ள வந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது இருக்கலாமா இல்லாம போயிடலாமா அப்படின்றத பத்தி நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சந்திக்கலாம். பாய்.